யுத்தம் துவங்கிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான யுத்தத்தை விஜய் முறைப்படி இன்றைக்கு தொடங்கிவிட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன். கணிசமான தொண்டர்கள், உறுப்பினர்கள் அதிமுக பாஜக கூட்டணியை எதிர்த்து தாவேக்காவுக்குள்ள சங்கமிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டு அரசியல் என்பதுங்க பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியலுங்க. பிஜேபி அதிமுகவுக்கு பெரும் பாரமாக சுமையாக இருக்க போது இதுதான் யதார்த்தம். ஏற்கனவே விஜய்க்கு வந்து இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குதுன்றாங்க. அது இன்னும் டெஸ்ட் பண்ணல, அப்புறம் அதெல்லாம் பார்க்கணும்ன்றாங்க. இருபது பர்சன்ட்னா இந்த தலித்துகள், முஸ்லீம்கள், கிறிஸ்டியன்ஸ் இந்த ஓட்டு பாஜக எதிர்ப்பு ஓட்டு இது. இப்ப இது திமுகவுக்கு தான் அப்படியே போயிட்டு இருந்தது. இனி அப்படி போறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் நடிகர்னு சொல்றாங்க, அவருக்கு அனுபவம் இல்லைன்றாங்க. உதயநிதியை விட இவருக்கு அனுபவம் அதிகம் தான் என்னுடைய கருத்து அரசியல்ல. ஒண்ணு டிவிகே இல்லைன்னா டிஎம்கே, மெல்ல அண்ணா திமுக செத்து போயிடுங்க. அதுதான் பாஜகவினுடைய வரலாறு ரெக்கார்ட்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கேரளாவில் இருந்தபடியே தாவேக்காவினுடைய முதல் பொதுக்குழுவை பார்த்துருக்கீங்க. உங்களுடைய கருத்து என்ன, எப்படி இருந்துச்சு,
யுத்தம் துவங்கிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான யுத்தத்தை விஜய் முறைப்படி இன்றைக்கு தொடங்கிவிட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன்.
என்ன ஹைலைட் சார் இன்னைக்கு ஸ்பீச்ல?
அவரை பத்தி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அதாவது அவர் பேர் சொல்ல மாட்டேன்றாரு, அவர் வந்து அடையாளப்படுத்த மாட்டேன்றாரு, குறிப்பிட்டு பேச மாட்டேன்றாரு அப்படின்லாம் அவரை பத்தி நிறைய அவருடைய எர்லியர் ஸ்பீச்சஸ நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இதுல வந்து இன்னைக்கு உடைச்சி பேசிட்டாரு. அது மட்டும் இல்ல, அவர் மனசுல இருந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டார். மாநாடு நடத்துறது அப்பவே அரசல் புரசலா நம்ம எல்லாம் கேள்விப்பட்டதுதான். திருச்சி பக்கத்துல மாநாடு நடத்துறதுக்கு முயற்சி பண்ணி அதை தடுத்தது அன்றைய அந்த மாவட்ட அமைச்சர், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது. ஆனா அவர் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணல, அதை ஒரு கிரீவன்ஸா சொல்ல. பட் இந்த முதல் பொதுக்குழு மேடையில அவர் அதெல்லாம் தெளிவா சொல்லிட்டார். அதாவது அந்த மாநாடு முதல் கொண்டு இன்று நடக்கிற பொதுக்குழு கூட்டம் வரையில தாவேக்காவின் எந்த நிகழ்ச்சியும் மக்கள் சந்திப்பாக இருக்கலாம், அது பரந்தூரா இருக்கலாம், அல்லது அவங்களுடைய கட்சிக்காரர்களை சந்திக்கிற நிகழ்ச்சியா இருக்கலாம், எதற்குமே அது நடத்தக்கூடாது என்று முட்டுக்கட்டைகளை இப்ப சாதாரணமா எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தாவேக்காவுக்கு மட்டும் ஏராளமான நெருக்கடிகளை கொடுத்தார்கள் என்பதை இன்னைக்கு அவர் தெளிவா வெளிப்படையாவே பேசிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஏன் வந்து சென்னையில நடத்தாம அந்த முதல் ஆண்டு நிறைவு விழாவை வந்து மகாபலிபுரத்துக்கு கொண்டு போக வேண்டி இருந்தது என்பதையும் அரசின் நிர்பந்தம், ஆளுங்கட்சியினுடைய நிர்பந்தம், அவர் ரொம்ப தெளிவா பேசினாரு. என்னுடைய கட்சிக்காரர்கள்கிட்ட என்னுடைய மக்கள்கிட்டையும் நான் பேசுறதுக்கு தடை போட நீங்க யார் சார் அப்படின்னு ரொம்ப தெளிவா ஆக்ரோஷமா கேட்டாரு. அப்போ இவ்வளவு நாளா அரசல் புரசலா திரைமறைவில இருந்த விஷயங்கள் இன்னைக்கு அம்பலமாயிருக்கு. ஒரு அரசியல் கட்சி ஜனநாயக அடிப்படையில உருவாக்கப்பட்டு அது செயல்படும் போது ஆளுங்கட்சிக்கு அது ஒரு சவாலாக, ஆளுங்கட்சிக்கு அது ஒரு தீவிரமான ஒரு அபாயமாக மாறுகிற சூழல்ல அந்த கட்சியின் நடவடிக்கைகளை முடக்குவதற்கு, அந்த கட்சியினுடைய செயல்பாடுகளை தடுப்பதற்கு, அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் மக்களை சென்று சந்திப்பதற்கு எந்த அளவுக்கெல்லாம் பின்புலத்தில பின்னால இருந்து காவல்துறை, ஆளும் கட்சி, அரசு தடைகளை போட்டார்கள் என்பதை இவ்வளவு விரிவா நான் சொன்ன மாதிரி சொல்லனாலும் விஜய் அவர் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டார். எதுக்காக எனக்கு மட்டும் இந்த நெருக்கடி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சோ இது ஒரு ஹைலைட்டா நான் நினைக்கிறேன். அடுத்தது ஒரு நல்ல விஷயம் சொன்னாரு. அரசியல்னா என்னங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தானே, ஒவ்வொரு குடும்பமும் சுத்தமா ஜாலியா சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறது தானே. ஆனா திமுக அரசியல் என்பது ஒரே ஒரு குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும்னு சொல்லுது. எங்க அரசியல் என்பது எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்னு சொல்றோம். இதானங்க இந்த அரசியலை தோழ தோழர்கள் நண்பர்கள் புரிஞ்சுக்கணுன்ற மாதிரி ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டார். குடும்ப அரசியல், இந்த ஒரு குடும்ப ஆட்சி தமிழ்நாட்டுல ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்குது என்ற விஷயங்களை ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அதான் இந்த இதுல வந்து ஹைலைட் நினைக்கிறேன். குறிப்பா பேருங்களை சொன்னார், மோடிஜி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே எல்லாம் தன்னுடைய எதிரி யாருன்னு சொன்னாரு. அவருடைய ஃபைனல் இதுதான் ரொம்ப இது. இனிமேல் தமிழ்நாட்டுல ரெண்டு பேருக்கிடையே தான் போட்டி இருக்க போது, ஒண்ணு தவெக, இன்னொன்னு திமுகனாரு. இப்ப இதன் மூலம் அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜகவோடு சேர்ந்த அதிமுக அந்த அணி ஒரு ரிலவெண்டாவே இருக்க போறதில்ல இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்ல, அது அழிஞ்சிரும். ஆனா இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா எடப்பாடி போயிட்டு அமித்ஷாவை டெல்லியில பார்த்துட்டு வந்து ஆஹ் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆஹ் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்தா சில பேர் அதை ஆதரிக்கிறாங்க, வேற வழி இல்லைன்றாங்க பாஜகவோட உறவு. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இனி இந்த கட்சியில இருக்க முடியாது. ஆஹ் நான் நினைக்கிறேன் ஒரு கணிசமான தொண்டர்கள் ஆஹ் உறுப்பினர்கள் அதிமுக பாஜக கூட்டணியை எதிர்த்து தாவேக்காவுக்குள்ள சங்கமிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதனால மேபி ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்ததுன்னா அது ஒரு இரலவெண்ட் அலையன்ஸா மாறிடும். அதை தான் ஒரு சூசகமா இனிமேல் வரக்கூடிய தமிழ்நாடு தேர்தல்ல தவெக அண்ட் திமுக கிடையே தான், ரெண்டு பேருக்கு இடையே தான் போட்டி, மற்றவர்கள்லாம் இரலவன்ட் பார்ட்டிஸ் ஆயிடுவாங்கன்றது அவர் சொல்லியிருக்காரு. அது ஒரு ஹைலைட்டா தான் நான் பாக்குறேன்.
நீங்க வழ- நீங்க வழக்கமா சொல்வீங்க, பூனை வந்து தன்னுடைய குட்டியை பிடிக்கும் போது எப்படி பிடிக்கும், ஆனா எலியை பிடிக்கும் போது எப்படி பிடிக்கும், அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த வித்தியாசம் வந்து இன்னைக்கு விஜய் ஸ்டாலினை பத்தி பேசும்போது இருந்த கோபமும் அவருடைய அந்த உறுதித்தன்மையும் மோடியை பத்தி பேசும்போது இல்ல.
அப்படிலாம் நம்ம அளவிட முடியாதுங்க. ரொம்ப தெளிவா சொன்னாருங்க. அதாவது அவர் வந்து இன்னமும் மார்பை திறந்து காட்டலாமா என்ன எனக்கு தெரியல. ரொம்ப மாநாட்டுல இருந்து கன்சிஸ்டன்டா சொல்லிட்டு இருக்காரு. அதாவது ஊசலாட்டம் இல்லாம மழுப்பல் இல்லாம ரொம்ப தெளிவா சொல்றாரு. சமய நல்லிணக்கத்தை கா பாதுகாப்போம், சமூக நீதியை பாதுகாப்போம், இந்த மக்களை பிரித்தாளக்கூடிய கொள்கைகள் டிவிசிவ் போர்சஸ நாம் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்றாரு. பாஜகன்னு சொல்றாரு, ஒன்றிய அரசு. அவரு அவரே அதுல சொன்னாரு, ஏங்க இங்க ஆளும் அரசுன்னு நான் சொல்றேன், இங்க ஆளும் என்ன அண்ணா திமுக ஆளுது, திமுக தானே, பேரை சொல்லு பேரை சொல்லுன்றாங்க. மத்திய ஒன்றிய ஆளும் அரசுன்னா ஒன்றியத்துல யாரு? காங்கிரஸ் ஆளுது, பாஜக தானே ஆளுது. அதனால சும்மா எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை.
இல்ல, அவரை கண்டிக்கிறதுல அந்த அழுத்தம் இருக்கா?
அவர் ரொம்ப தெளிவா சொன்னது, மோடி பேரையோ ஸ்டாலின் பேரையோ சொல்லி அரசியல் பேசுறதுக்கு எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, தயக்கம் இல்லை அப்படின்றது தெளிவா சொன்னாரு இன்னைக்கு.
இல்ல, அதுல அவருக்கு தயக்கம் இல்லைன்றத சொல்றாரு. ஆனா இப்ப திமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாரு, திமுக தலைமையை கேள்விக்குள்ளாக்குறாருல, அதுல வந்து அவருடைய ஒரு வேகம் தெரியுது, அவர் எந்த அளவுக்கு இன்டென்ஸா அதை பண்றாருன்னு தெரியுது. ஆனா கம்பேரிட்டிவ்லி பிஜேபின்னு வரும்போது கொஞ்சம் சாஃப்டா போயிடுறாரு, அதுதானே அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டு.
அதாவது அது உங்களுடைய கண்ணாடி, கலர் கண்ணாடி போட்டுட்டு அவரை பாக்குறீங்க. எனக்கு வந்து அவரு ஈக்குவலா தான் ட்ரீட் பண்றாரு. ஆனா இம்பார்ட்டன்ட் வந்து அவர் ஒரு ஸ்டேட் பார்ட்டிங்க, அவருடைய இன்ட்ரெஸ்ட் ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல தான் இருக்கு. ரெண்டாவது வரப்போறது இன்னும் பதிமூணு மாசத்துல சட்டமன்ற தேர்தல் தான் வரப்போகுது. சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம், தயாரிப்பு, எதிரி யார் என்பதை அடையாளப்படுத்துறதுலதான் அவங்க இன்னைக்கு முக்கிய தவிர இருபத்தி ஒன்பதுல வரப்போற நாடாளுமன்ற தேர்தலை பத்தி இப்ப என்ன? ஆனா அதுக்காக பாஜகவினுடைய குறைகளை சொன்னாரு. அவங்க முதல் தீர்மானமே இன்னைக்கு பதினேழு பதினெட்டு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறதா பாக்குறேன். அதுல முதல் தீர்மானமே வக்போர்டு அந்த சட்ட திருத்தத்தை கண்டிச்சு அதை திரும்ப பெறணுன்றதுல இருந்து இன்னைக்கு வந்து இந்த பாராளுமன்ற தொகுதி மறு நிர்ணயத்தை கைவிடணுன்றது எல்லாம் மத்திய அரசை நோக்கி வச்சிருக்காங்க. அதனால வந்து நான் அப்படி பார்க்கல. நான் I beg to differ with you on this point.
Okay sir, T V K versus டிஎம்கேன்னு our narrative set பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்க போதா தேர்தல் களம்?
அதாவது திமுக தன்னுடைய பாப்புலாரிட்டியை ஒவ்வொரு நாளும் இழந்து வருகிறது. ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா அதிகமா வந்ததுன்றது யதார்த்தமான ஒரு நம்ம பேப்பர் படிக்கிறவங்களுக்கு, டிவி நியூஸ் பார்க்கிறவங்களுக்கு, நம்ம நாட்டு நடப்புகளை ஆய்வு செய்யறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். விலைவாசி ஏற்றம், அதே போல சமூகத்துல பதட்டம் இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு என்பது சந்தி சிரிக்குது. இதெல்லாம் சாதாரணமா திமுக காரர்கள் அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தே தீரணுன்ற கட்டாயத்தில் இருக்கிறவங்க இதெல்லாம் மறுக்கலாம். ஆனா நடுநிலையாளர்கள் யாரும் மறுக்க முடியாது. இன்னைக்கு வந்து பத்திரிகையை விரிச்சிங்கன்னா கொலை கொள்ளை சர்வசாதாரணமா இருக்குது. அப்போ உளவுத்துறை ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, காவல்துறை கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம சவுக்கு சங்கர் அவரோட நமக்கு நிறைய கருத்து உடன் உடன்பாடு கிடையாது, வேறுபாடுகள் இருக்கு. அவரோட நம்ம பல விஷயங்கள்ல உடன்பட முடியாது, அவருடைய language, style of speaking up in public அதெல்லாம். ஆனா அவர் வந்து அவர் தாயாரை அவர் வீட்டை உடைச்சி போட்டு வந்தாங்களே போலீஸு, இந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு மாநகர காவல்துறை ஆணையர் வந்து இதுக்கெல்லாம் பின்னால இருக்காங்கன்னு அவர் சொல்றதுல வந்து எந்த வித எனக்கு எந்த சந்தேகமும் இல்லைங்க. காவல்துறையின் அனுமதி இல்லாமல், காவல்துறைக்கு தெரியாமல் இந்த சம்பவம் சவுக்கு சங்கர் வீட்டுல அரங்கேறி இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனால இது வந்து ரொம்ப கேவலமா இருக்குங்க. ஆளும் கட்சியை எதிர்த்து பேசினா அது ரொம்ப தெளிவா விஜய் தன்னுடைய ஸ்பீச்ல சொன்னார். பாசிச ஆட்சி பாசிச ஆட்சின்னு மத்தியில ஒன்றிய ஆட்சியை சொல்றீங்க அவ்வப்போது, இங்க மட்டும் என்ன வாழுது தமிழ்நாட்டுல அப்படின்றத அது பல விஷயங்களை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவருடைய கட்சி நடவடிக்கைகளுக்கு, கூட்டங்களுக்கு முட்டுக்கட்டைகள் போடுவது, தடை ஏற்படுத்துவது உள்பட இதெல்லாம் பாசிஸ்ட் செயல் தானுங்க. கருத்தால் கருத்தை வந்து மோதலாம், வெல்லலாம். ச- சவுக்கு சங்கர் ஒரு கருத்து சொன்னார்னா இன்னொரு கருத்து அது பாதிக்கப்பட்டவர்கள் பேசலாம், விமர்சனம் அதெல்லாம் செய்யலாம். அதை விட்டுட்டு இப்ப பாருங்க, அம்பலம் ஆயிட்டாங்க இல்லையா செல்வ பெருந்தகை, அவருடைய ஆட்கள், காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை எல்லாமே அம்பலம் ஆயிடுச்சா.
ஓகே சார், இப்போ ஆதவ் அர்ஜுன் இந்த நிகழ்ச்சியில பேசின ஸ்பீச் இருக்குல்ல, ஒரு மணி நேரம் பேசினாரு. கட்சியோட தலைவர் கூட பதினஞ்சு நிமிஷம் தான் பேசினாரு. தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் பதின ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. அவருடைய ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, யார் எவ்வளவு மணி நேரம் என்ன பேசுனாங்கன்றதெல்லாம் கணக்குல இல்லைங்க. என்ன பேசுனாங்க, சப்ஸ்டன்ஸ் என்ன? இந்த இந்த நடந்த அந்த பொதுக்குழுல ரொம்ப பிரீஃபா நம்ம வழக்கமான அரசியல் தலைவர்கள்லாம் நீட்டி முழக்குவாங்க இல்லையா, மணிக்கணக்கா முழக்குவாங்க. அரை மணி நேரத்துக்கு மேல முக்கால் மணி நேரம் பேசினாதான் நல்லா இருக்கும், சம்பந்தம் சம்பந்தம் விஷயம் இல்லாதெல்லாம் பேசுவாங்க. ஆனா டு the பாயிண்டா இன்னைக்கு விஜய் பேசினாரு. ரொம்ப பிரீஃப், பட் அவர் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ, அவர் எதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சாரோ, I think it has been delivered successfully. Very small speech, short ஸ்பீச்சா இருந்தாலும். ஆனா aadhav arjuna ஒரு மணி நேரம் நான் அதெல்லாம் டைம்லாம் பார்த்துக்கல. அவரும் வந்து ரொம்ப நல்லா தான் பேசினார். அந்த வந்து இருக்கிறவங்களை உற்சாகப்படுத்துறது, அப்புறம் கள நிலவரத்தை சொல்றது. அவருடைய இதுல நான் மெயினா என்ன பார்த்தேன்னா, காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு ஆலிவ் பிரான்ச் அவர் கொடுக்குறாரு. நீங்க வாங்க, இந்த அலையன்ஸுக்கு வாங்க, நீங்க மூழ்கிற கப்பல் திமுக, அதோட சேர்ந்து இருந்தீங்கன்னா அதன் மக்கள் விரோத கொள்கைகளால் மக்கள் அதை தோற்கடிக்க போறாங்க, அதோட சேர்ந்தா அந்த கப்பல்ல நீங்க நீங்களும் மூழ்குவீங்க. உண்மையில உங்களுக்கு நல்ல இது இருக்கு, கொள்கைகள் இருக்கு, நல்ல எண்ணங்கள் இருக்கு, நீங்க இருக்க வேண்டிய இடம் தாவேக்கான்ற மாதிரி சொல்லாம சொல்லி he has invited those parties. அது அவருடைய ஸ்பீச்ல நான் ஒரு ஹைலைட்டா நான் பார்த்தேன்.
ஓவராலா பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கான ஒரு தெளிவான திசையை நோக்கி இவங்க பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
நிச்சயமா இன்னைக்கு அதான் நான் ஆரம்பத்துல சொன்ன, யுத்தம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Declared war has been declared for two hundred twenty twenty six assembly election by Mister Vijay. ஆனா நான் என்ன அரசியல் விமர்சகர்ன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னால வரைக்கும் இருந்த நிலைமை தமிழ்நாட்டுல வேற மாதிரி இருந்ததுங்க. அதாவது அதிமுக இனி பாஜகவோடு சேர்ந்து கூட்டணி வைக்காது, எப்போதும் வைக்காது அப்படின்ற மாதிரி உறுதியா சொல்லிட்டு இருந்த எடப்பாடி ஹஸ் பீன் ப்ரெஷரைஸ்டு தான் நான் நினைக்கிறேன். அதாவது அவருக்கு வேற வழி இல்லாம அவரை நிர்பந்தம் செய்துதான் அவரை டெல்லிக்கு கொண்டு போய் அநேகமா அலையன்ஸ் வந்துரும் நான் நினைக்கிறேன். இப்ப எடப்பாடி சொல்றாரு நாங்க மக்கள் பிரச்சனைக்காக பேசணும்னு. அதெல்லாம் அரசியல் புரிந்தவர்களுக்கு, அரசியல் அறிந்தவர்களுக்கு சிரிப்பு தான் வரும். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. He has been cornered in his own party to have alliance with B J P. அதே போல அவருடைய சம்பந்தி வீட்டுல நடந்த ரெய்டுகள், அந்த அதிமுக அமைச்சர் எஸ் பி வேலுமணி இப்படி பல பேர் மேல இருக்கக்கூடிய வழக்குகள், அதுல இடி சிபிஐ எந்த நேரத்துல வருமான வரியெல்லாம் பாயலான்ற அச்சம். ஆக நான் ஒரு வரியில சொல்லணும்னா, இந்த அமைச்சர்கள் இவங்கெல்லாம் தங்களுடைய முதுக காப்பாத்தி, தோலை காப்பாத்திக்க, டு சேவ் their skin நல்ல கட்சியை அடமான வச்சுட்டாங்க அதிமுகவை அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. அவங்க போய் இப்ப அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு முன்னால இருந்த நிலவரம் தமிழ்நாட்டுல வேறங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்ப வந்து கன்ஃபார்மா யாரும் சொல்லலைனாலும் ஆஹ் அமித்ஷா ட்விட்டர்ல ரெக்கார்ட் பண்ணிட்டார்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சி அமையும். அப்கோர்ஸ் எப்படி நிதிஷ்குமார் தலைமையில பீகார்ல என்டிஏ ஆட்சி இருக்குதோ பாஜக அல்லாதவர், அதே மாதிரி தமிழ்நாட்டுல பாஜக அல்லாத இபிஎஸ் தலைமையில ஆட்சி அமையுன்ற அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கலாம் கண்டிப்பா. அப்போ அந்த அரசியல் நிகழ்வுக்கு அப்புறம் டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் என்பதுங்க பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியலுங்க. இவங்க யார் கூட சேர்ந்தாலும் they will become a liability for that party. இப்ப சுமையா தான் ஆவாங்க. பிஜேபி அண்ணா திமுகவுக்கு பெரும் பாரமாக சுமையாக இருக்க போது இதுதான் யதார்த்தம். அதாவது தலித்துகள், கிறிஸ்துவர்கள், ஆஹ் சிறுபான்மை முஸ்லிம்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு இவங்களுக்கு இல்லைன்னு ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது ஒரு கணிசமான ஓட்டு. ஏற்கனவே விஜய்க்கு வந்து இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குதுன்றாங்க. அது இன்னும் டெஸ்ட் பண்ணல, அப்புறம் அதெல்லாம் பார்க்கணுன்றாங்க. இருபது பர்சன்ட்னா இந்த தலித்துகள், முஸ்லீம்கள், கிறிஸ்டியன்ஸ் இந்த ஓட்டு பாஜக எதிர்ப்பு ஓட்டு இது. இப்ப இது திமுகவுக்கு தான் அப்படியே போயிட்டு இருந்தது. இனி அப்படி போறதுக்கான வாய்ப்பு இல்லை. அண்ணா திமுக அது போவே போவாது. அது இல்லாத நீங்க பாத்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கிற ஆட்கள், அண்ணா திமுகவை எதிர்க்கிற ஆட்கள், அதே போல வந்து பாஜக எதிர்க்கிற ஆட்கள், இவங்களுக்கு எல்லாம் வேற என்ன வழி இருக்குங்க தாவேக்காவை சப்போர்ட் பண்றது? ஏன்னா தவெக ஹஸ் நோ பேக்கேஜ், அதுக்கு பின்னால எந்த குறையும் சொல்ல முடியாது. அவர் நடிகர்னு சொல்றாங்க, அவருக்கு அனுபவம் இல்லைன்றாங்க. உதயநிதியை விட இவருக்கு அனுபவம் அதிகம் தான் என்னுடைய கருத்து அரசியல்ல விஜய்க்கு. அதனால அதெல்லாம் எடுபடாதுங்க. இன்னைக்கு மக்கள் பேராதரவு அவருக்கு இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஃப்ரெஷ். இந்த இரண்டு கட்சிகள்ல ஒரு ஐம்பத்தி ஏழு அறுபது வருஷமா ஆண்டு மக்கள் சோர்ந்து போயிருக்கான். நீங்க பாத்தீங்கன்னா காலையில கூட ஒரு இதுல நான் படிச்சேன், எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. டெஸ்பைட் ஆல் this பணம் கொடுக்கறது எல்லாம் பண்ண பிறகும். அப்போ ஒரு இருபத்தி எட்டு பர்சன்ட் வந்து ஓட்டு போட மறுக்கிறாங்க. ஏன் மறுக்கிறாங்க புரியுதுங்களா? அந்த இருபத்தி எட்டு பர்சன்ட்ல பெரும்பகுதி விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்றதுதான் என்னுடைய கணக்கு. ஆக விஜய் வந்து தனியா நின்னாலும் அல்லது சிறு சிறு கட்சிகள் கூட்டணி வச்சு நின்னாலும் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது. அது அமையலைன்னா அது வேற விஷயங்க. இப்ப வந்து அதனாலதான் அவரே தெளிவா சொல்றாரு பாருங்க, இனிமேல் தமிழ்நாட்டுல ஒண்ணு டிவிகே இல்லைன்னா டிஎம்கே, மெல்ல அண்ணா திமுக செத்து போயிடுங்க. அதுதான் பாஜகவினுடைய வரலாறு ரெக்கார்ட். அவங்க யாரை கூட்ட போய் கூட்டணி வச்சாலும் அவனை காலி பண்ணிடுவாங்க. இப்ப இல்ல மகாராஷ்டிரால பார்த்தோம், பீகார், இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒடிசா நவீன் பட்நாயக், இப்படி பல இடங்கள்ல வந்து அவங்க கூட்டணி கட்சிகளை ஒழிச்சு இவங்க கொளுத்துருவாங்க, அதை காலி பண்ணிட்டு இவங்க வளருவாங்க. அதுதான் தமிழ்நாட்டுல வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் நான் சொல்றது என்னன்னா, திமுக வந்துங்க டெலிபரேட்டா பாஜக வளர்ச்சிக்கு காரணமா இருக்காங்க. அது அவங்களுடைய மிகப்பெரிய தவறுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க வந்து பாஜக எதிர்ப்பு ஓட் பேங்கை தங்கள் கையில தக்க வச்சுக்கணுன்றதுக்காக பாஜகவை பெருசா காட்டி அது ஏதோ வளர்ந்தா மாதிரியும் அது ஒரு அதுதான் இவங்களுக்கு சவால் மாதிரியும் காட்டிட்டு இருக்காங்க. இது ஒரு அபாயகரமான விஷயத்தை வளர்த்து விடுறாங்க திமுக. ஷார்ட் சைட்டட்னஸ் தான் இது, பொலிட்டிக்கல் ஷார்ட் சைட்டட்னஸ் தான்.
நன்றி சார், நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. இணைப்பில் வந்து பேசுனதுக்கு மிக்க நன்றி.
Thank you.